நீங்கள் இன்னும் Android Tamil tips and tricks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா இப்போவே இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம எப்பப்பெல்லாம் ஒரு புது வீடியோ அப்லோட் பண்ணுறோமோ அது உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துடும்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு ஐடியா மற்றும் Airtel வாடிக்கையாளராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உடனே தெரிஞ்சிருக்கும், உங்களுக்கு ஒரு மெய் மெசேஜ் வந்திருக்கும். ஸோ அந்த மெசேஜில் சொல்லியிருப்பாங்க உங்களுடைய ஆதார் கார்டை உங்கள் சிம் கார்டோட லிங்க் பண்ணணும் அப்படின்னு. ஸோ இது வந்து இருபது நாளைக்குள்ளே நீங்கள் பண்ணி ஆகணும். அப்படி பண்ணலை அப்படின்னா உங்களுடைய சிம் கார்டு வந்து ஆட்டோமேட்டிக்காகவே டீஆக்டிவேட் ஆயிரும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து இது வரைக்கும் உங்களுடைய சிம் கார்டை ஆதார் கார்டோட லிங்க் பண்ணலை அப்படின்னா இது ஒரு உண்மையான மெசேஜ் தான், ஃபேக்கான மெசேஜ் அப்படின்னு இருந்துட வேணாம். கண்டிப்பாக வந்து உங்கள் பக்கத்தில் உள்ள ரீட்டைலர்கிட்ட போயிட்டு உங்களுடைய சி ஆதார் கார்டு நம்பரை வச்சு உங்கள் சிம் கார்டோட லிங்க் பண்ணிக்கோங்க. அப்படி பண்ணால் மட்டும்தான் உங்கள் மொபைல் வந்து அவங்களுடைய சிம் கார்டு வந்து ப்ராப்பராக ஒர்க் ஆகும். இல்லை அப்படின்னா அது வந்து டீஆக்டிவேட் பண்ணிடுவாங்க. அப்புறம் திரும்ப ஆக்டிவேட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக போயிடும். ஸோ இது எதுக்காண்டி கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போலியான அதாவது தவறான வழியில் சிம்மை வந்து உபயோகிப்பவர்களை வந்து தடுக்கிறதுக்கு தான். மேலும் வந்து செகண்டரி யூசேஜ், அதாவது நம்ம ஒரு சில சிம்மை மட்டும்தான் ப்ரைமரியாக யூஸ் பண்ணுவோம், மித்த சிம்மை எல்லாத்தையுமே வந்து செகண்டரியாக தான் யூஸ் பண்ணுவோம். அதை வந்து அவ்வளோவா மெயின்டைன் பண்ண மாட்டோம். ஸோ அந்த மாதிரி செகண்டரி சிம்மெல்லாம் வந்து அவங்க வந்து தடுக்கிறதுக்கு தான் இந்த ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது அவங்களோட பர்சனலான திட்டம் அப்படின்னு சொல்ல முடியாது. நம்மளோட இந்தியன் கவர்மெண்ட்டே வந்து இது வந்து இந்த ரூல்ஸ் வந்து ஃபாலோ பண்ணணும், ஆதார் கார்டு வந்து கம்பல்சரி லிங்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு இந்த ரெண்டு நெட்வொர்க் மட்டும் ஐடியா மற்றும் Airtel இவங்க மட்டும் வந்து ப்ரெஷர் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களோட சப்ஸ்கிரைபரை வந்து நீங்கள் போய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனேயே அதர் நெட்வொர்க்கும் வந்து கம்பல்சரி இதை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ அதுக்கும் நீங்கள் ரெடியாக இருங்க. ஸோ ஜியோவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஆதார் இது வந்து நம்மளுக்கு வந்து தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜியோ வந்து நம்ம நான் வந்து ஆதாரை வச்சு தான் நான் வாங்கினேன் அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. ஸோ நான் வந்து என்னோடய ஓட்டர் ஐடி வச்சு தான் ஜியோ சிம் வாங்கினேன். பட் நீங்கள் ஓட்டர் ஐடி வச்சு வாங்கியிருந்தாலும் உங்களுடைய ஆதார் நம்பர் தேவையில்லை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஜியோ பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஆதாரை லிங்க் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஆதார் நம்பரை வச்சு நீங்கள் ஜியோ வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அதுவும் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. மித்த நெட்வொர்க்கை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களுடைய ஆதார் நம்பரை லிங்க் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. ஸோ எந்த அளவுக்கு முடியுமோ அந்தளவுக்கு நீங்கள் வந்து ஃபாஸ்ட்டாக வந்து லிங்க் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். இது ஒரு இம்பார்ட்டண்ட்டான நியூஸ். மேலும் இது போல் இன்னும் பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா எப்பப்பெல்லாம் நம்ம ஒரு புது வீடியோ அப்லோட் பண்ணுறோமோ அது உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வழியாக வந்துடும். Thanks for வாட்சிங்.